ஆடி மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு அம்மன் மாதம், தெய்வீக வழிபாட்டுக்கு உடைய ஒரு மாதம். இப்போது வருஷத்தில் 12 மாதங்கள் இருக்குது. அதில் ஆனி முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளுக்கு ஆடி மாதங்கிறது ஸ்டார்ட் பண்ணுறது வந்து தட்சியான புண்ணிய காலம் ஆரம்பம். அது வந்து மார்கழி மாதம் வரைக்கும் இருக்குது. அப்போ இந்த மாதத்தில் ஒரு தட்பவெட்ப நிலையெல்லாம் மாறி இருக்கும். அம்மனுக்கே உகந்த மாதம் அப்படின்னு நம்ம வந்து பெரியோர்களாக நிச்சயப்பட்டிருது. அப்போ இந்த ஆனி மாதத்துக்கு அடுத்து வரக்கூடிய ஆடி மாதத்தின் சிறப்புகள் திதிகள் தான் மெயினான சிறப்புகள். அந்த திதிகள் என்ன அப்படின்னா, உங்களுக்கு எல்லா திதியும் ஆடி பூரம், கருட பஞ்சமி, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆடி கிருத்திகை, இப்படி ஒவ்வொரு திதிகளுக்குமே பயங்கர விசேஷம் இருக்குது. இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அதிகப்படியான காற்று வரும், அதிகப்படியான ஒரு என்ன சொல்கிறது வளர்ச்சி. எல்லா மரங்களும் பார்த்திங்கன்னா பச்சை பசேல்னு மரங்கள் வந்து ஒரு வளர்ச்சியோடு இருக்கும். அதில் வேப்பம்பரம் அந்த காலத்தில் இந்த ஆடி மாதத்துல தான் பூ பூக்கக்கூடியது இருக்குது, பழம் பழுக்கக்கூடியது இருக்குது. வேப்பம் பூ ரொம்ப விசேஷம். இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய வேப்பம் பூவையோ வேப்பம் பழத்தையோ கண்டிப்பாக நீங்கள் ஒரு நேரமாவது சாப்பிடும்போது உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய தீய சக்திகள் அனைத்தும் அழிந்து நல்ல சக்திகள் உருவாகும்.